அமெரிக்கால யூஎஸ் அரசாங்கத்துக்கும் ஹார்வர்டு யூனிவர்சிட்டிக்கும் தொடர்ந்து ஒரு பனிப்போர் நடந்துட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். யூஎஸ் அரசாங்கம் அவங்களோட நிறைய முடிவுகளுக்கு ஹார்வர்டு யூனிவர்சிட்டி ஒத்து வரல அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிற ஃபண்ட்ஸை கட் பண்ணிருக்காங்க. இதனால ஹார்வர்டு யூனிவர்சிட்டியும் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஆனாலும் கூட அந்த யூனிவர்சிட்டி தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நிறைய முக்கியமான ரிசர்ச்லாம் பண்ணிட்டு இருக்கோம், அதுக்கான ஃபண்ட்ஸ் எல்லாம் அரசாங்கம் நிறுத்தும் போது எங்களால ரிசர்ச்சை நிறுத்த முடியாது, ஸோ வேற வகையில அதுக்கான ஃபண்ட்ஸ் எல்லாம் நாங்க கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. அப்படி என்ன மாதிரியான ரிசர்ச்சுக்கெல்லாம் ஹார்வர்டு யூனிவர்சிட்டி ஃபண்ட்ஸ் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க, எப்படியெல்லாம் அவங்க ஃபண்ட்ஸ் அரேஞ்ச் பண்றாங்க, யூஎஸ் அரசாங்கம் ஃபண்ட்ஸை நிறுத்தினதுனால அந்த யூனிவர்சிட்டிக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள்லாம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். ஹார்வர்டு யூனிவர்சிட்டியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பிரெஸ்டீஜியஸான ரொம்ப வெல்த்தியான ஒரு யூனிவர்சிட்டி அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். யூஎஸ்ல சமீப காலமாவே வெளிநாட்டுல இருந்து இங்க வந்து படிக்கிறவங்களுக்கும் வேலை செய்யறவங்களுக்கும் நிறைய நெருக்கடியை யூஎஸ் அரசாங்கம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா மாணவர்கள் அவங்களோட பல்கலைக்கழகத்துல மற்ற நாடுகள்ல நடக்கக்கூடிய போர் பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல மற்ற நாட்டு தலைவர்கள் பத்தின விஷயங்களா இருக்கட்டும், அதுக்கு ஆதரவாவோ இல்ல எதிராகவோ அந்த யூனிவர்சிட்டிஸ்ல போராட்டம் பண்றாங்க, இல்ல பேசுறாங்க, அங்க ஒரு டிஸ்கஷனை கிரியேட் பண்றாங்க அப்படின்னா அவங்க மேல அந்த யூனிவர்சிட்டி கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு யூஎஸ் அரசாங்கம் வலியுறுத்துறாங்க. இதுக்கு நிறைய யூனிவர்சிட்டிஸ் ஒத்துக்கிட்டாங்க, அதுக்கு ஏத்த மாதிரி மாணவர்கள் மேல நடவடிக்கையும் எடுக்க செய்யறாங்க. ஆனா ஹார்வர்டு யூனிவர்சிட்டிஸ் இதை கம்ப்ளீட்டா நிராகரிக்கிறாங்க. எங்களால இந்த மாதிரியான நடவடிக்கைகளை மாணவர்கள் மேல எடுக்க முடியாது அப்படின்னு தொடர்ந்து ஃபைட் பண்றாங்க. குறிப்பா ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல இஸ்ரேல் பாலஸ்தீன் பிரச்சனையா இருக்கட்டும், இதுக்கெல்லாம் ஆதரவாகவோ இல்ல எதிராகவோ பேசுற மாணவர்களை நிறைய யூனிவர்சிட்டிஸ் அவங்களோட யூனிவர்சிட்டில இருந்து, அதாவது அவங்களோட கோர்ஸ்ல இருந்து அவங்கள சஸ்பெண்ட் பண்ற மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க. இல்ல அரசாங்கமே அந்த மாணவர்களை டிபோர்ட் பண்ணிடுறாங்க, அதாவது அவங்களோட விசாவை கேன்சல் பண்ணி அனுப்பிடுறாங்க. இந்த மாதிரியான நடவடிக்கைகள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இது மட்டும் இல்ல, அந்த மாணவர்களோட சோசியல் மீடியா பேஜஸ் எல்லாத்தையுமே அரசாங்கம் தரப்புல இருந்து தொடர்ந்து கவனிக்கிறாங்க அப்படின்னும், அந்த மாணவர்கள் சோசியல் மீடியால ஏதாவது பகிர்ந்தா கூட அதுக்கான விளைவுகளை அவங்க சந்திக்க வேண்டியதா இருக்கு அப்படிங்கிறதும் யூஎஸ்ல நடந்துட்டு இருக்கிற ரொம்ப பெரிய பிரச்சனையா இருந்துட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில தான் ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில மாணவர்களை இன்னும் கட்டுப்படுத்தணும், அவங்க வந்து ஒரு நாட்டுக்கு ஆதரவாகவோ இல்ல எதிராகவோ பிரச்சாரம் பண்ணக்கூடாது, உள்ள போராட்டங்கள் நடக்கக்கூடாது அப்படின்னு யூஎஸ் அரசாங்கம் தரப்புல இருந்து அந்த யூனிவர்சிட்டிக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்புறாங்க. ஆனா யூனிவர்சிட்டி தரப்புல இருந்து மாணவர்களோட பேச்சு சுதந்திரத்துக்கு இது கம்ப்ளீட்டா எதிரான ஒரு விஷயமா இருக்க போது, அதனால நாங்க இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு ரொம்ப திட்டவட்டமா தெரிவிச்சுட்டாங்க. இதனால ரொம்பவே அதிருப்தி அடைஞ்ச யூஎஸ் அரசாங்கம் அந்த யூனிவர்சிட்டி மேல தொடர்ந்து பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்துட்டு வராங்க. அதுல முக்கியமான விஷயமா அந்த யூனிவர்சிட்டிக்கு வழங்கிக்கிட்டு இருந்த மானியத்தை பெரும் அளவுல ரத்து செஞ்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பல்கலைக்கழகத்துல யாரெல்லாம் ஆசிரியர்களா நியமிக்கணும் அப்படிங்கறதுலயும் யூஎஸ் அரசாங்கம் தொடர்ந்து அவங்களோட தலையீட கொடுத்துட்டு இருக்கிறதுனால அந்த யூனிவர்சிட்டிக்கும் நெருக்கடி ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்க. இதையும் தவிர்க்கணும் அப்படின்னு யூனிவர்சிட்டி தரப்புல இருந்து சொல்றாங்க. சோ இது எல்லாத்தினுடைய முடிவாதான் யூனிவர்சிட்டிக்கு வழங்கப்பட்டிருந்த கிராண்ட்ஸ் நிறுத்தி வைக்கப்பட்டது. இதனால அந்த யூனிவர்சிட்டிக்கு பெரும் பொருளாதார சிக்கல் ஏற்படும் அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. என்னதான் அது ஒரு வெல்த்தியான யூனிவர்சிட்டியா இருந்தாலும் கூட அவங்களுக்கு வழங்கப்பட்டுட்டு இருந்த ஒரு மானியம் நிறுத்தப்படும் போது அதுக்கான ஒரு சின்ன பின்விளைவுகளையும் அவங்க சந்திக்க வேண்டியதா தான் இருக்கு. இதன் ஒரு பகுதியா தான் யூனிவர்சிட்டியில நிறைய முக்கியமான விஷயங்கள்ல ரிசர்ச் நடந்துட்டு இருக்கும். குறிப்பா பல ஆண்டுகளா ஒரு ப்ராஜெக்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ திடீர்னு அதுக்கான மானியம் நின்னு போச்சு அப்படின்னா அந்த ரிசர்ச்சை கண்டினியூ பண்றதுக்கு நிறைய சிக்கல் ஏற்படும். இதனால ரிசர்ச் பாதியிலே நின்னு போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அது மட்டும் இல்லாம உலகத்துல நடக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களுக்கான ரொம்ப கிரிட்டிக்கலான ரிசர்ச் கூட போயிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதெல்லாம் பாதியிலே நிறுத்தும் போது யூனிவர்சிட்டிக்கு அது ரொம்ப பெரிய இழப்பா இருக்கும். ஸோ இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி தரப்புல இருந்து யூஎஸ் அரசாங்கம் என்னதான் அவங்களோட மானியத்தை நிறுத்தினாலும் மற்ற வழிகள்ல பினான்சியல் ரிசோர்சஸை ஏற்படுத்த முடியுமா அப்படிங்கிறதுக்கான முயற்சியில ஈடுபட்டு இருக்காங்க. அதுக்கான அமௌண்ட்டையும் நாங்க அரேஞ்ச் பண்ணி ரொம்ப முக்கியமான ரிசர்ச் எல்லாமே தடைப்படாம தொடர்ந்து நடந்துட்டு இருக்கிறதுக்கான எல்லா வழிகளையும் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு யூனிவர்சிட்டி தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. இது சம்பந்தமா ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியோட பிரசிடென்ட் ஆலன் கார்பர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, யூனிவர்சிட்டி இப்போ கொஞ்சம் நெருக்கடியான நிலையை சந்திச்சுட்டு தான் இருக்கு. ஆனாலும் கூட எங்களால இதுக்கான ஃபண்ட் எல்லாமே ரெடி பண்ண முடியும். ஸோ எங்க நடந்துட்டு இருக்கிற ரொம்ப கிரிட்டிக்கலான முக்கியமான ரிசர்ச்சஸ் எதையுமே தடைப்பட விட மாட்டோம். கண்டிப்பா அதுக்கான ஃபண்டிங்கை நாங்க ப்ரொவைட் பண்ணி ரிசர்ச் எல்லாத்தையுமே கேரி ஃபார்வர்ட் பண்றதுக்கான எல்லா சப்போர்ட்டையும் கொடுப்போம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. ஹார்வர்ட் மாதிரியான ரொம்ப பழமையான பாரம்பரியமிக்க ஒரு யூனிவர்சிட்டிக்கு யுஎஸ் அரசாங்கம் தரப்புல இருந்து இந்த மாதிரி நெருக்கடி கொடுக்கறது அப்படிங்கிறது மாணவர்கள் மத்தியிலும் சரி, சமூக ஆர்வலர்கள் மத்தியிலும் சரி ஒரு பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.